நம்ம கிச்சன் வேலையை காலையிலேருந்து இரவு வரைக்கும் பார்க்காம மினிமம் ஒரு இரண்டு மணி நேரத்தில் முடிக்க முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது Spiritual with Raji. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். காலை முதல் இரவு வரை பெண்கள் சராசரியாக சமையலறையில் செலவிடக்கூடிய நேரம் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஏழு புள்ளி இரண்டு மணி நேரம்னு புள்ளி விவரம் சொல்லுது. பொத்தாம் பொதுவாக சொல்லணும்னா ஒரு ஏழு மணி நேரம் சொல்லலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு மணி நேரம். ஆனால் நிறைய பெண்கள் ஏழு மணி நேரம் மட்டும்தான் செலவிடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சில பெண்கள் பத்து மணி நேரம் கூட கிச்சனில் தான் இருக்கிறாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கிச்சனில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மூணு வேளை சமைக்கிறது, மூணு வேளை சமைச்ச பாத்திரங்களை கழுவுறது, டீ போடுறது, ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு எக்கச்சக்கமான வேலைகள். இதில் எங்கே எங்கள் கிச்சனை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறது? இதுதானே உங்கள் எல்லாரோட கேள்வியும். இதுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்துங்கன்னு நான் நிச்சயமாக சொல்ல போகிறதில்ல. மினிமம் உங்கள் குழந்தைங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு, அதாவது அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அதுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திருப்பீங்க இல்லையா? ஆனால் அந்த ரெண்டு மணி நேரமும் சமையலில் மட்டும்தான் நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும் இல்லையா? ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கிச்சனை ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்கிறீங்களா, அது எப்படி சாத்தியம்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போது என்னோடய கிச்சனில் நான் எப்படி ஒரு ரெண்டு மணி நேரத்தில் என் கிச்சனை நீட்டாக க்ளீனாக, பாத்திரங்கள் சிங்கில் இருக்கக்கூடாது, கிச்சன் க்ளீனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் வச்சுருக்க உருளியாக இருந்தாலும் சரி, இல்லை சுவாமி சிலைகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்தையும் எப்படி என்னால் நீட்டாக வைக்க முடியுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். முதல்ல ப்ரீ பிளானிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ப்ரீ பிளானிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புளும் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வேலைக்கு போகக்கூடிய பெண்கள். மற்றபடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இதெல்லாம் வந்து எதுக்கு இப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதை வேறு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அதை வேறு கட் பண்ணிக்கிட்டு இவ்வளோ வேலையும் இழுத்து வச்சுக்கிறதுக்கு நான் அப்பப்போ செஞ்சிருவேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்பப்போ செய்கிறது மூலியமாக உங்களால் மினிமம் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அந்த ஏழு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் கிச்சனில் நிற்க வேண்டியது இருக்கும். ஏன்னா கிச்சனை க்ளீன் பண்ணி ஆகணும் இல்லையா? இப்போது வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சராசரியாக சொல்லணும்னா அவங்க ஒன்பது மணிக்கு வேலைக்கு போகணும். அதுக்குள்ளே அவங்க கிச்சன் க்ளீனாக இருக்கணும், சமையல் பண்ணி முடிச்சிருக்கணும், குழந்தைங்களுக்கு டிஃபன் கொடுத்துருக்கணும், கணவருக்கு டிஃபன் கொடுத்துருக்கணும், அவங்களுக்கும் டிஃபன் கட்டியிருக்கணும், வீட்டையும் பெருக்கியிருக்கணும், மாப்பிங்கும் பண்ணியிருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில பெண்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை தான் பண்ண முடியும். சரி, அதை வேணால் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் வீடு பெருக்கி தானே ஆகணும். ஏன்னா டெய்லி சாப்பிட்றது, சிந்துறது, செதறதுன்னு எல்லாமே க்ளீன் பண்ணணும், காய்கறிகள் கட் பண்ணி வைக்கணும், இப்படி எல்லா வேலைகளுமே அவங்களுக்கு இருக்கும். ஆனால் சராசரியாக அவங்க ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சா கூட ஒரு நாலு மணி நேரத்தில், அதாவது ஒன்பது மணி வரைக்கும்னு கணக்கு பண்ணாலே ஒரு நாலு மணி நேரத்தில் எப்படி இவங்களால எல்லா வேலைகளையும் முடிக்க முடியுதுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போது அவங்களோட கால்குலேஷன், இப்போ கிச்சனில் நிற்கக்கூடிய நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம். ஏன்னா கிச்சனில் தான் சமையல் பண்ணி ஆகணும், க்ளீன் பண்ணி ஆகணும், மோஸ்ட்லி அங்கே தான் வேலைகள் அதிகமாக இருக்கும். வீடை பெருக்கி துடைக்கிறதுக்கு மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும். ஏன்னா வீட்டில் அந்தளவுக்கு அழுக்கு இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய பெண்களோட வீடு அழுக்காக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலரோட வீடு அப்படி இருக்கலாம், எல்லாருமே அப்படி இருப்பாங்க, வீடு அழுக்காக தான் இருக்கும், அவங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு நேரம் இருக்காதுன்னு சொல்லவே முடியாது இல்லையா? எப்படி அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ நேரம் இதை பற்றியே பேசுகிறீங்களே எப்படின்றத முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. மினிமம் நம்ம ப்ரீ பிளானிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது கிச்சனில் நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்கணுங்கிறத முதல்ல பிளான் பண்ணணும், ப்ரீ பிளானிங் பண்ணணும். இது எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? ப்ரீ பிளானிங் பண்ணதை சரியாக சமைக்கணும். ஏன்னா சரியாக சமைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜு குப்பை தொட்டி மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதை பற்றியுமே ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனை பற்றின வீடியோஸுமே நான் அடுத்தடுத்து நான் கொடுக்குறேன். இப்போது கிச்சனில் நான் இவ்வளோ விளக்குகள் வச்சுருக்கேன். மினிமம் ஒரு மூணு இல்லை நாலு விளக்குகள் வச்சுருக்கேன். அம்பாள்கிட்ட ஒரு மூணும் ஒரு ஹேங்கிங் விளக்கும் வச்சுருக்கேன். இந்த விளக்குகளை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மினிமம் எனக்கு இருபது நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். ஏன் அப்படின்னா முதல்லலாம் நான் விளக்கு க்ளீன் பண்ணுறேன், அம்பாளை சுற்றி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் எடுக்கும். ஆனால் நான் ஒரு சின்ன சின்ன ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி இப்போ என்னோட அந்த ஷெல்ஃபு பார்த்துருப்பீங்க, நீங்கள் அம்பாள் வச்சுருக்கிற ஷெல்ஃபை பார்த்துருப்பீங்க. அந்த ஷெல்ஃபு மொத்தமும் க்ளீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அம்பாளோட பிளேட்டு, உப்பு, அதுக்கப்புறமா அதில் புளி, பருப்பு இதெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா? அதாவது அஞ்சு வகையான பொருட்களை வச்சுருக்கேன். மங்கள பொருட்கள்னு சொல்லலாம். பச்சரிசி இது எல்லாமே வச்சுருக்கேன். அம்பாளுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் மொத்தத்துக்கு எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்குது. இந்த விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டுமே எனக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் எடுக்குது. அப்போ அந்த மீதம் இருக்கக்கூடியது பத்து நிமிஷம் தானே, அதுக்குள்ளே எப்படி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான டெக்னிக்ஸ் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த விளக்கு க்ளீன் பண்ணுறது என்ன டெக்னிக்னா ஒன்றும் இல்லை, இந்த புளி பேஸ்ட்டை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். புளி, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நுரைக்காய், சீயக்காய், அதுக்கப்புறம் செங்கலை அரைச்சி போட்டு இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், இல்லை கீழே டேக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில், ஏன்னா கொதிக்க வச்சு செய்யலாம், நம்ம இருபது நிமிஷத்தில் செய்கிற வேலையை பத்து நிமிஷத்தில் சடனாக முடிக்கலாம். ஆனால் கொதிக்க வைக்கிற தண்ணியில் நம்ம தெய்வ சிலைகளை கண்டிப்பாக போடக்கூடாது இல்லையா? ஏன்னா நம்ம கும்பிடக்கூடிய சிலைகளில் ஒவ்வொருத்தர்லேயும் ஒவ்வொரு விளக்குலேயுமே உயிர் இருக்குன்றது உண்மைதான் இல்லையா? அதனால் ஒரு கை பொறுக்கிற சூடு, அதாவது ஒரு குழந்தைக்கு குளிக்க ஊற்றுனா எப்படி தண்ணி ஊற்றுவோம், ஒரு குழந்தைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தா எப்படி கொடுப்போம், அந்த கை பொறுக்கக்கூடிய சூட்டில், சூடுன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் அந்த பிராஸ் கிளீனிங் ஜெல்லை நான் போட்டுட்டு கையோடு என்ன பண்ணுவேன்னா, சூடு ஆறக்கூடாது. இதுதான் முக்கியமான டெக்னிக்னே சொல்லலாம். சூடு ஆறிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம எண்ணெயோடு போட்டிருக்கோம், இல்லை விளக்கு வந்து சரியாக துடைக்காமல் போட்டிருக்கோன்னா அது அப்படியே செட்டில் ஆக ஆரம்பிச்சிடும், கரை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த சூடு ஆறி முடிக்கிறதுக்குள்ளேயே கையோடே வாஷ் பண்ணிடுறது பெட்டர். எந்த ஒரு வேலையுமே நம்ம கையோட சடனாக அப்போவே முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அடுத்த வேலைகள் இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இந்த விளக்குகளை கழுவுறேன் வைங்களேன், கழுவுறேன் இல்லை கழுவிக்கிட்டு இருக்கேன். இவங்கள கையோடு நான் தொடச்சிட்டு இப்போ மெட்டல் பாலிஷ் லிக்விடுன்னு ஒன்று யூஸ் பண்ணுறேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்லிக்கிறேன். மெட்டல் பாலிஷ் லிக்விடுனா பிராசோ இருக்குது ஒரு பிராண்டு, இன்னொரு பிராண்டு தாரா இருக்குது. இது ரெண்டும் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டுமே எனக்கு பெட்டராக இருக்கிறனால இதை உங்களுக்காக நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த லிக்விடை நான் நல்லா நம்ம விளக்குகளை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நல்லா தொடச்சணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு ஒரு ட்ரை கிளாத்து, அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் கூட வச்சு அந்த விளக்குகளை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபைனலாக துடைக்கணும். இப்படி தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷோட தன்மை இப்போ ஒரு பத்து நாள் வந்து உங்களால் க்ளீன் பண்ண முடியலை, சடனாக வந்து வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வேலை காரணமாக பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் மினிமம் தாங்குவாங்க. அதுக்கு மேலேயும் என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் எனக்கு எவ்வளோ நாள் கரெக்டாக வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா இருந்திருக்கு. ஆனால் விளக்கோட எண்ணெய் வந்து நிறம் கண்டிப்பாக மாறிடும். வெளியே சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷிங்காக இருக்கும். அந்த மாதிரி எந்த லிக்விடை போட்டாலும் சரி, இல்லை எந்த மாதிரியான டைப்பில் நீங்கள் வாஷ் பண்ணாலும் கையோடு செய்யும்போது அந்த வேலைகள் ரொம்ப நேரம் இழுக்காது, கிச்சன் மெஸ்ஸி ஆகாது. ஏன்னா நம்ம பாத்திரம் கழுவுனாலும் கிச்சனில் தான் கழுவுறோம், இப்போ நான்வெஜ் செஞ்சாலும் கிச்சனில் தான் கழுவுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஹாலில் ஏதாவது ஒரு டெக்கரேட்டிவ் பொருட்கள் இருக்குது அப்படின்னாலுமே நம்ம கிச்சனில் தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வெளி பாத்ரூம் கிடையாது இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது கிச்சனில் தூக்கிட்டு வந்து ஹாலில் க்ளீன் பண்ணுறேன்னு கிச்சனில் வச்சுட்டு, கிச்சனில் க்ளீன் பண்ணுறேன்னு ஹாலில் வைக்கிறத விட்டுட்டு எங்கேருந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோமோ அது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சன் நீட்டாக இருக்கா, க்ளீனாக இருக்கா, நம்ம வாஷ் பேசின் க்ளீனாக இருக்கா, நம்ம சிங்க்கு க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முதல்ல ஹோல் ஸ்பேஸ், அதாவது கிச்சன், வீடு, sorry kitchen, hall, bedroom, pooja room, இப்படி எல்லா இடத்தையுமே பெருக்கி மாப்பிங் பண்ணிவிட்டு பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டு அடுத்ததாக நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ. இப்போது அம்பாளுக்கு நான் க்ளீன் பண்ணுறேன், இந்த இடத்த க்ளீன் பண்ணுறேன்னா நான் ஒரே தான் கிச்சனை மொத்தமாக பண்ணுவேன்னு பண்ண மாட்டேன். முதல்ல வீடு எல்லாமே பெருக்கிட்டு எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பிங் பண்ணிவிட்டு அந்த டைம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கா இல்லை தூக்கம் வருதான்றதை செக் பண்ணிவிட்டு பண்ணுவேன். தூக்கத்தோடு நான் போய் பண்ணாலுமே அதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் வரும். அதனால் எந்த வேலைகளையுமே ஒரு சின்ன சின்ன ரெஸ்ட்டு கொடுத்துட்டு, ரெஸ்ட்னால் ஒரு டென் மினிட்ஸ், அதுக்காக ஃபோன் அப்பப்போ பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. கையோடு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அசம்பிள் பண்ணிவிட்டு இந்த வேலையை இந்த டைமிங்குள்ளே முடிக்கணும்னு முடிங்க. ஸ்கெடியூலுங்கிறது என்ன அப்படின்னா ஒரே தான் எடுத்தெடுப்புல முடிக்கிறதுக்கு பேர் ஸ்கெடியூல் கிடையாது. இப்போ இந்த பூஜா திங்ஸ் எல்லாமே நான் இப்போ வீடியோ எடுக்கிறனால எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கிறது மினிமம் எனக்கு ஒன் ஹவர் அது ஆச்சு. ஏன் அப்படின்னா நான் ஒவ்வொரு ஆங்கிள்லேயும் நான் கேமராவை திருப்பி திருப்பி வச்சு எடுக்கணும், அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கு டைம் ஆகுது இல்லையா? அப்போது நான் இந்த ஒரு மணி நேரத்தை நான் முன்னாடியே கால்குலேட் பண்ணிக்கிட்டு ஸ்கெடியூல் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ நான் நைட்டு குக்கிங்கை வந்து நான் சீக்கிரம் முடிக்கணும். அதே மாதிரி நாளைக்கு செய்யக்கூடிய சமையலுக்கு நான் முன்னாடியே உதாரணத்துக்கு சொல்லணும்னா முன்னாடியே வந்து ப்ரீ பிளானிங் பண்ணணும். அப்போ இது எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இந்த வேலையில நான் கை வைக்கணும் இல்லையா? நம்ம நல்லா இதை க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு எல்லாத்தையுமே கச கச கசன்னு வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு வெறுப்பு தட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் ப்ரீ பிளானிங்கிறத யோசித்து ஒரு விஷயத்தை செய்யுங்க. இப்போ பூஜாரம் க்ளீன் பண்ண போகிறீங்கனாலுமே வீட்டை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கிட்டு பூஜாரம் க்ளீன் பண்ணுங்கள். நான் இந்த ரெண்டு மணி நேரம்னு சொன்னது மொத்த வீட்டையும் க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லலை, கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டு வேலைகளை இல்லை இல்லை கிச்சன் வேலைகளை பாதியாக குறைக்கிறதுக்கு டிப் என்ன அப்படின்னா, முதல்ல சிங்க்கு க்ளீனாக இருக்கணும், பாத்திரக்கூடையும் க்ளீனாக இருக்கணும். இப்போ என்னோடய லைஃப் ஸ்டைலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிங்கில் அஞ்சு தட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரானா ஒரு தட்டு கூட சேராது. இதை நான் பெட் கட்டி கூட நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அஞ்சு தட்டு மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். மீதம் பதினஞ்சு தட்டு, மொத்தம் இருபது தட்டில் பதினஞ்சு தட்டை நான் தனியாக தூக்கி நானே எடுக்கிறதுக்கு தோணாத அளவுக்கு ரொம்ப அடியில் நான் வச்சுருக்கேன். ஏன் அந்த பதினஞ்சு தட்டை கூட நான் மேலே தூக்கி போடலாம்? ஆனால் எப்போனாலும் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, வரும்போது அவங்கள கவனிக்கணும். அந்த நேரத்தில் போய் நான் மேலே ஏறிக்கிட்டு லாஃப்ட்டில் நான் அந்த பிளேட்ஸ் எல்லாம் நான் எடுக்க முடியாதுன்றதுனால ஒரு ஓரத்தில் நான் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஓரத்தில் எனக்கு ஞாபகம் வராத இடத்துல நான் அப்போ அந்த பாத்திரத்தை செட்டில் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் கெஸ்ட்டு கிளம்பி போகிறாங்க, அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் கையோடு கழுவி அந்த இடத்துல வச்சுருவேன். ஏன்னா கிளம்சி ஆகும், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் எல்லா டைம் எனக்கு நிச்சயமாக கிளம்சியாக ஆகாது என் கிச்சன். ஏன் அப்படின்னா கெஸ்ட்டு வராங்கன்னா நிச்சயமாக எனக்கு கிளம்சி ஆகும். ஏன்னா அந்த நேரத்தில் என்னால் அவ்வளோ தட்டையும் அவ்வளோ கிச்சனையும் நான் நீட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, உருளி டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வெளியில் போயிட்டு டீட்டெயிலிங்காக நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு சிம்பிளாக கோலம் போடலாம். ஏன்னா அவங்களுக்கு நான் சமைக்கணும். இப்போ நாலு பேருக்கு சமைக்கிற இடத்துல பதினஞ்சு பேருக்கு நான் சமைக்கணும் இல்லையா? அதனால் அந்த டைமில் மட்டும்தான் என்னோடய கிச்சன் கிளம்ஸியாக இருக்கும். அதே நேரத்துக்கு கிளம்ஸியாக இருக்கே, இப்படி க கசகசன்னு இருக்கேன்னு நான் ப்ரெஷர் ஆன காலத்தெல்லாம் நான் விட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அவங்க கூட நம்ம எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி டீ போடலாம், டீ போடுறதுக்கு பாத்திரம் இருக்கா, ஓகே, சாப்பிட்றதுக்கு பாத்திரம் இருக்கா, ஓகே, இப்படி தான் நான் யோசிப்பேன். மற்றபடி என்னோடய கிச்சன் எல்லா நேரமும் கிளம்ஸியாக இருக்கும்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னோடய கிச்சனை ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி நேரமும் நான் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ நான் வேலைக்கு போன காலங்கள்லையுமே சேம் இதே ப்ராசஸை தான் நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ நான் காலையில் எட்டு மணிக்கு எங்கள் கடையை போய் திறந்து ஷட்டரை ஓப்பன் பண்ணி நானே தான் எல்லா வேலைகளையும் கடையிலையும் போயுமே பார்ப்பேன். ஸோ அப்போ ஒரு நாலு பேரை நான் வேலைக்கு வச்சுட்டு நான் செய்யலை, வீட்லேயும் நான் வேலை பார்த்து கடையிலையும் வேலை பார்த்தேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, என் வீட்டில் இருக்கிறது நாலே நாலு பிளேட்டு தான், நாலே நாலு டம்ளர் தான். ஏங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது நாலு பேர் தான்.
அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு இப்போ நான் ரெண்டு பானை, இப்போ இந்த பானை இல்லைன்னா அந்த பானையில் சமைச்சிடலாம் அப்படின்னு நான் ஒருபோதும் இன்றைக்கி வரைக்கும் கூட ஒருபோதும் நான் யோசிச்சதில்லை. இப்போ ஒரு பானை இருக்கா, அந்த ஒரு பானையை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தான் அரிசியை நைட்டு அளந்து வச்சுருவேன். காலையில் எப்பயும் போல் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நைட்டு பானை ரெடியாக இருக்கா அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுவேன். காய்கறிகள் நாளைக்கு செய்கிறதுக்கு தேவையாக ரெடி பண்ணி வச்சுருக்கேனான்றதையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருவேன், பிளான் பண்ணி வச்சுருவேன். கிச்சன் முதல்ல நீட்டாக இருக்கா, கிச்சன் யார் யார் வீட்டிலலாம் நீட்டாக இருக்கோ அங்கே மகாலட்சுமி தேவி மட்டும் குடியிருக்க மாட்டாள், அன்னபூரணி தேவி மட்டும் குடியிருக்க மாட்டாள். நீங்களே ஒரு மகாலட்சுமி தேவி மாதிரி உங்கள் முகம் பளபளக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சன் நீட்டாக இருக்குது, உங்கள் சிங்க்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் நமக்கு ஹெல்ப்பர் வேணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம வேலைகளை நம்ம எப்படி செய்யணும்னு முடிவு பண்ணாலே போதும் இல்லையா? இந்த வீடியோவில் நான் நிறுத்தாமல் நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா வீடியோ ரன்னிங் ஆகிட்டே இருக்குது. அந்தந்த நேரத்தில் அந்தந்த டாப்பிக்கை நான் சொல்லி ஆகணும் இல்லையா? அதுக்காக தான் இதை சொல்கிறேன். மற்ற வீடியோக்களில் டாபிக் வேறு வேறையாக இருக்கும். இந்த வீடியோக்களில் இந்த வீடியோவில் கிச்சனை பற்றின டாப்பிக்காக இருக்கிறனால நான் சடனாக அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் நான் நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இடையில எந்த மியூசிக்கையும் நான் கொடுக்கல. அதே மாதிரி ஒரு உருளி வைக்கும்போது எப்படி அக்கா வைக்கணும், குளிச்சுட்டு தான் வைக்கணுமா குளிக்காமல் வைக்கணுமான்னு கேட்குறீங்க. உருளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குளிக்காமலே வைக்கலாம், தவறு இல்லை. ஏன்னா அது ஈவில்லை. அதை லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்ல வந்தேன். மறுபடியும் வீடியோ ரொம்ப நேரம் தள்ளி போனனால அப்படியே அதை மறந்துட்டேன். அப்படியே விட்டுட்டு இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். உருளிங்கிறது ஈவிலைன்னு சொல்லக்கூடிய கந்திருஷ்டியை கவர் பண்ணி இழுக்கக்கூடிய ஒன்று. அதனால் மறக்காமல் உருளியை ஒரு நாலு நாள், ஏன்னா உருளி மினிமம் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் தாங்கும். ஆனால் எப்பயுமே ஒரு நாலு நாள் டைமிங்குன்னு ஸ்கெடியூல் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கெடியூல் பண்ணிக்கிட்டே இருக்கணுமாக்கா, ஒவ்வொரு இடத்துலையுமே ஸ்கெடியூல் ஸ்கெடியூலுங்கிறீங்களே அப்படின்னா நான் சொல்கிற ரீசன் என்னென்னா, ஒரு கிச்சன் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் க்ளீன் பண்ணி முடிக்கணும். அப்போ தான் உங்களோட டைமை நீங்கள் ஃப்ரீ பண்ண முடியும். உதாரணத்துக்கு கிச்சன் ரெண்டு மணி நேரத்தில் க்ளீன் பண்ணுறீங்க, ஹாலை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கண்டிப்பாக அங்கங்கே குப்பைகள் கிடக்கலை அப்படின்னா ஹாஃப் அன் ஹவரில் க்ளீன் பண்ணிடலாம். ஒருவேளை குப்பைகள்லாம் இருக்குது, சீப்பு அங்கே கிடக்கு, வாட்டர் பாட்டில் இங்கே கிடக்கு, இது அங்கே கிடக்கு, அது அங்கே கிடக்கு அப்படின்னா மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் கூட ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது கிச்சன் ரெண்டு மணி நேரத்தில் சமைச்சு முடித்து க்ளீன் பண்ணிடுறோம். ஹாலை ஒரு ஒரு மணி நேரத்தில் க்ளீன் பண்ணிடுறோம் அப்படின்னாலுமே மூணு மணி நேரத்தில் க்ளீன் பண்ணிடலாம். பிளான் கேர் பண்ணுறீங்க, பிளான்ஸ் எல்லாம் வளர்க்குறோங்க்கா, அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது எடுக்கும் இல்லையா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அதுக்கு எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பிளான்ஸ் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். வெளியில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு மினிமம் நான் பதினஞ்சு நிமிஷத்தில் தண்ணி ஊற்றிடுவேன். என்ன வேலை இருக்கோ இல்லையோ நான் தண்ணி ஊற்றுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம். தண்ணி ஊற்றும் போது எப்பயுமே என்னோடய பிளான்ட்டுக்கிட்ட நான் பேசுனது கிடையாது. அதுக்குன்னு தனி நேரம் ஒதுக்கிட்டு தான் நான் என் பிளான்ஸுக்கிட்ட நான் பேசியிருக்கேன். பால்கனியில் உள்ள செடிகளுக்குமே மினிமம் ஒரு பத்து நிமிஷத்தில், ஏன்னா அங்கே இருக்கக்கூடியது எட்டு தொட்டி அவ்வளோதான் வச்சுருக்கேன். அதை நான் எட்டு தொட்டி மேலே ஹேங்கிங் பாட்டு ஒரு ஆறு பாட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு அங்கேயுமே ஒரு பத்து நிமிஷம் தண்ணி ஊற்றிட்டு தனியாக போய் என் வேலைகளை முடிச்சுட்டு இந்த வேலைகளுக்குள்ளெல்லாம் இதை இன்க்ளூட் பண்ணாமல் தனியாக அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி தான் நான் பேசுகிறேன். ஸோ ஒரு வீட்டு வேலையை நம்ம பிளான்ட் வளர்க்குறீங்களா வளர்க்கலையான்றது முக்கியம் இல்லை. ஒரு வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கு மூணு மணி நேரம்னா பிளான்ட் வளர்க்குறவங்களுக்கு நாலு மணி நேரம். மொத்தம் நாலு மணி நேரம் நம்ம வேலைகளை முடித்தோன்னா கிட்டத்தட்ட நம்மளோட நேரங்கள் சராசரியாக சொல்ல ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேனே ஒரு ஆறு மணி நேரம் கூடவா நமக்கு ஃப்ரீ டைம் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ட்ராயிங் பண்ணுறீங்களோ இல்லை டிவி பார்க்குறீங்களோ இல்லை தூங்குறீங்களோ இல்லை யார்ட்டாவது பேசுகிறீங்களோ என்ன வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கான நேரத்தை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் மினிமம் எல்லாரும் என்ன செய்வோன்னா சில்வர் டப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது உண்மையாகவே ஹைஜீன் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் என்னென்ன பொருட்கள் எது எதில் இருக்குன்றதை தேடுறதுலே பாதி நேரம் ஓடிரும். இன்னொன்று, ஒரு எண்ணெய் பிசுக்கு பட்டுச்சுனாலும் அதை க்ளீன் பண்ணுறதுலேயுமே பாதி நேரம் போயிடும். நானும் சரி நிறைய பேர் இந்த கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, அதில் எண்ணெய் பிசுக்கு போய் ஒட்டாது, வழுக்கக்கூடிய தன்மை இருக்கிறனால எண்ணெய் பிசுக்கு ஒட்டாது. அதே மாதிரி அம்பாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மங்கள பொருட்களுமே ஏர்டைட் கிளாஸ் கண்டெய்னரில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஹைஜீனாவும் எனக்கு இருக்குது, எறும்புகள் இன்செக்ட்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் அதில் வரதில்லை. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான டிப்ஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பொருட்கள் எடுக்கிறோம், ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த திரி அந்த எண்ணெய் இது எல்லாமே நம்ம அப்படி அப்படியே எடுப்போம். அப்படி அப்படியே தீபம்ல ஏற்றிட்டு களைச்சி போய், ஏன்னா வியாழக்கிழமை எல்லா வேலைகளையும் செஞ்சுருப்பீங்க, வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுறதுக்கு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த திரியோ இல்லை எண்ணெயோ அந்த இடத்துல அப்படி அப்படியே வச்சுட்டு வந்துடுவீங்க. இதனால் என்ன ஆகும்னா கரைகள் பிடிக்க ஆரம்பிக்கும், அந்த இடத்துல ஒரு நீட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதை கையோட கற்பூரமாக இருக்கட்டும் திரியாக இருக்கட்டும் எது எதுவாக இருந்தாலும் ஒரு திரியாக இருந்தால் கூட அந்த பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது உங்களோட எல்லா இடமுமே ஆர்கனைசிங்காக இருக்கும். இப்போ இதெல்லாம் அப்படியே போட்டு வச்சிங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் யூஸ் பண்ண இந்த எண்ணெய் இந்த விளக்கு திரி பொருட்கள்லாம் நான் கிச்சன்லேயே வச்சேன்னா என்னோடய கிச்சனை இவ்வளோ நேரம் நான் க்ளீன் பண்ணதுக்கான அர்த்தமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா இதை எந்தெந்த இடத்துல நான் கையோடு என்ன தான் எனக்கு வேலையாக இருக்கட்டுமே, ஒரு அரை மணி நேரம் பார்க்குற வேலையை நான் ஒரு மணி நேரம் பார்த்துருந்தாலுமே அடப்போப்பா எவ்வளோ நேரம் பார்க்குறதுன்னு இல்லாமல் அஞ்சு நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி அந்த பொருட்களை அந்தந்த இடத்துல வச்சுட்டேன் அப்படின்னா நிச்சயமாக என் கிச்சனும் நீட்டான மாதிரி ஆயிடுச்சு போச்சு. அதே மாதிரி அந்த மங்கள பொருட்களோ என்ன பொருட்களோ அந்த இடமுமே ஒரு ஆர்கனைஸோடு இருந்த மாதிரியும் ஆகிப்போச்சு இல்லையா? நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவர்ஃபுல் கிளாரிஃபிகேஷனோட கிச்சனை க்ளீன் பண்ணிங்கன்னா கரெக்டான டைமிங்குள்ளே நம்ம கிச்சனும் நீட்டான மாதிரி ஆகிப்போச்சு, நம்மளுமே நமக்கு ஏற்ற நேரத்தை செட் பண்ண மாதிரியும் ஆகிப்போச்சு. கோபம் வெறுப்பு இதெல்லாம் நம்ம கிச்சனில் காட்டியிருப்போம். ஆனால் இனிமே அது இல்லைன்னு உங்கள் கிச்சனை நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம கிச்சனை கோவில் போல் மாற்றலாம். உங்களில் எத்தனை பேருக்கு என்னோடய கிச்சன் நம்மளோட கிச்சன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட நீங்களும் பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை உங்களோட பிரார்த்தனைகளை சொல்ல முடியல, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.